Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். Tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கோயிலில் செய்யக்கூடாத சில காரியங்கள். ஒன்று, கோயிலில் தூங்கக்கூடாது. இரண்டு, தலையில் துணி தொப்பி அணியக்கூடாது. மூன்று, கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவைகளின் நிழல்களை மிதிக்கக்கூடாது. நான்கு, விளக்கு இல்லாமல் வணங்கக்கூடாது. ஐந்து, அபிஷேகம் நடக்கும்போது சுற்றி வரக்கூடாது. ஆறு, குளிக்காமல் கோவில் போகக்கூடாது. ஏழு, கோயிலில் நந்தி மற்றும் எந்த முத்திரைகளையும் தொடக்கூடாது. எட்டு, கையில் விளக்கு ஏந்தி ஆராதனை செய்யக்கூடாது. ஒன்பது, மனிதர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. பத்து, கோயிலுக்கு சென்று திரும்பியவுடன் கால்களை கழுவக்கூடாது. பதினொன்று, படிகளில் உட்காரக்கூடாது. பன்னிரண்டு, சிவபெருமான் கோயில்களில் அமர்ந்து வர வேண்டும். பெருமான் கோயில்களில் அமரக்கூடாது. பதிமூன்று, வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரக்கூடாது. பதினான்கு, மண்விளக்கு ஏற்றும் முன் அவைகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றக்கூடாது. பதினைந்து, கிரணம் இருக்கும் போது கோயிலை வணங்கக்கூடாது. பதினாறு, கோயிலுக்கு சென்றுவிட்டு வெளியில் வந்து தர்மம் செய்யக்கூடாது. பதினேழு, புண்ணிய தீர்த்தங்களில் வந்தவுடன் காலை வைக்கக்கூடாது. முதலில் நீரை தெளித்துக் கொண்டு கால் அலம்பல் வேண்டும். குளத்தில் காலை போடக்கூடாது. பதினெட்டு, கோயிலை வேகமாக வலம் வரக்கூடாது. பத்தொன்பது, தாம்பூலம் தரித்துக் கொண்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது. இருபது, சுவாமிக்கு நிவேதனம் ஆகும் போது பார்த்தல் கூடாது. இருபத்தி ஒன்று, தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவிலும் செல்லக்கூடாது. இருபத்தி இரண்டு, எவருடனும் வீண் வார்த்தைகளை கோயிலில் வைத்து பேசக்கூடாது. இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கோயிலில் செய்யக்கூடாத சில காரியங்கள். நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.